வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே லக்னமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு விருச்சிக ராசி மகர லக்னமாக இருந்தால் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். உங்கள் ஜாதக ரீதியாக தசா புத்தி அந்தரங்களை ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கோங்க. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவரை நீச்சமாக இருந்தது. ஸோ கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் எல்லாம் இருந்தாலும் இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கிளியராகிறதுக்கான வாய்ப்புலாம் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். கொஞ்சம் நிதானமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. யாரெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கணும், சின்ன சின்ன அவமானங்கள் ஒரு இன்சல்டேஷன்ஸ்லாம் கண்டிப்பாக நடந்திருக்கும். கொஞ்சம் வந்து அதனால் மனக்காயங்கள், அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருந்திருக்கும். இப்போ அந்த விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி ரா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான பணம் வரும். ஸோ ஏதாவது கடன் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த நடக்குது அவங்களுக்கு பெருத்த லாபங்கள், நல்ல லாபங்கள், கேட்ட இடத்த கடன் கொடுக்கிறது, நல்ல ரொட்டேஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு வீடை விற்கிறதுக்கும் ரொம்ப நாளாக விற்கணும், விற்க முடியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விற்று அதனால் ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி தாய்க்கும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கருத்து பேதங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கணும் தான் மேஜராக நடக்கும். மற்றவங்களெல்லாம் வந்து அவ்வளோ பெருசாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ஒன்றுமே கிடையாது. மற்றபடி ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் வந்து பெரிய ஒரு லாபங்களையும் நல்ல ஒரு ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துரும். ஸோ கொஞ்சம் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்களோ சின்ன சின்ன மனக்காயங்கள் இதெல்லாம் மாறி நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான புதன் வந்து எட்டிலே ஆட்சி பலத்தோடு இருக்குது. அது எட்டு பதினொன்றாம் அதிபதி எட்டிலே ஆட்சி பெறும்போது மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் மனக்காயங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெருத்த லாபங்களை நோக்கி போய் அதனால் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா வந்து புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது உங்களுக்கு அது எட்டில் ஆட்சி போது நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். ஏன்னா வந்து எட்டுங்கிறது ஆராய்ச்சி ஆராய்ச்சி சம்மந்தமான விஷயங்கள் இருக்கவங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றிகளையும் அதே வந்து பொருளாதார ரீதியில் வந்து கொஞ்சம் மனசோர்வையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மூத்த சகோதரர்கள், நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். காரணம் பதினொன்றாம் தேதி எட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா நண்பர்கள் ஏதாச்சும் ஒரு பார்ட்டி கீட்டி கூப்பிட்டு அதனால் வந்து சின்ன ஒரு அவமானங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதில் இருந்த செவ்வாய் உங்களுக்கு மாறி இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் மாறிடுவார். ஸோ அதுக்கப்புறம் தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் வந்து அந்த ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து யாருக்கு ரொம்ப மேஜராக பாதிச்சிருக்குன்னா விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த நடக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
தொழில் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஒரு தொழில் ரீதியான விஷயங்களை வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. இது வந்து யாருக்கு மேஜராக பாதிக்கணும் போது சு விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இந்த பாதிப்புகள் இருக்கும். மேலதிகாரிகள், அதிகார சார்ந்த விஷயங்கள், கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை. ஸோ அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, உதாரணம் சொல்ல போனால் ஒரு ஈஸ்வரன் கும்பிட்றீங்கன்னா கூட அந்த ஈஸ்வரன் உள்ளுக்குள்ளே வரணும். ஒன்று வச்சு ஒன்று வச்சு அந்த ஈஸ்வரன் உள்ளுக்குள்ளே இருக்கிறத ஃபீல் பண்ணி பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இன்றைக்கி வந்து ஜோதிடமில் ஒரு எல்லோருக்குமே உபயோகமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே வந்து அழுக்குகள், மனக்காயங்கள், மன கஷ்டங்கள், மனசில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பைத்தியக்காரனாக தான் இருப்போங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான் கூட ஒரு விஷயத்தில் பைத்தியம். இப்போ எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா கண்ணாமண்ணா காய்ச்சி பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிருவேன். ஸோ my lose my டெம்பருங்கிறது தான் என்னோட பெரிய மைனஸ் பாயிண்ட். ஸோ நமது மைனஸ் பாயிண்ட் என்னங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணுறது தான் நம்ம லைஃபோடைய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கணுன்றது தான் என்னுடைய விஷயங்கள். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மேஜராக வந்து நமக்கு வந்து அந்த கோபங்கள், தாபங்கள், நம்மளுடைய அசிங்கங்கள். இப்போது என்னோடய குருநாதர் திரு ஜி கே அவர்கள் அடிக்கடி சொல்வார், என் ஜான் உடம்பில் ஒரு ஜான் மலம். அது எவ்வளோ பெரிய மகானாக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டுங்க, எல்லாருக்குமே அழுக்குங்கிறது உள்ளுக்குள்ளே வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் வந்து போகாமல் இருக்கவே இருக்காது. வக்கர குணங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது நம்பர் ஒன், நம்ம வந்து மனசை வந்து முதல்ல வந்து காம் டவுன் பண்ணுங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு தியானம், தியானமோ ஜபமோ பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னா, ஒரு ஒரு ஓம் நமச்சிவாயனும் போது அந்த ஓம் நமச்சிவாயனும் அந்த இறைவனோட ஒன்றுதல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது பண்ண பண்ண வந்து நீங்கள் அப்படியே ஒன்றை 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 வந்து அதை லைக்கும் போது உங்கள் மனம் வந்து காம் ஆகுங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் எடுக்கிற டெசிஷனில் வந்து ஒரு நிதானம் இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற நிதானம் இருக்கும். ஸோ நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து கெட்ட எண்ணங்கள் எல்லாருக்குமே வக்கர புத்தியெல்லாம் நிறைய இருக்குங்க, எல்லாருக்குமே இருக்குங்க. அந்தந்த ஏஜ் ஃபேக்டரிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அறுபது வயசு ஆள் வந்து ரொம்ப உத்தமனாக இருப்பான், ஐயோ அவர் வயசானவர்லாம் நம்ப முடியாது, அவனுக்குள்ளேயும் வந்து சின்ன பையன் உட்காந்துருப்பான், ஒரு இருபது வயசு டீனேஜ் பாய் உட்காந்துருப்பாங்கிறதெல்லாம் வந்து உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து வக்கர குணங்கள், கெட்ட குணங்கள்லாம் போகணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரு சின்ன உதாரணம் தான். ஒரு சாக்கடை இருக்குது. ஒரு சாக்கடையில் வந்து அதை நல்ல தண்ணியாக மாற்றணுங்கிற போது தேம்ஸ் நதியாக ஒரு நதியில் வந்து அந்த மாதிரி சாக்கடை ஆயிடுச்சாம். ஸோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக நல்ல தண்ணியாக ஊ ஊற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஃபுல்லாக வந்து அந்த கெட்ட தண்ணியில் வந்து நிறைய நல்ல தண்ணி ஊற்ற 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 அந்த கெட்ட நீர் போய் அது எல்லாமே நல்ல நீர் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்களை தேடி தேடி படிக்கிறது. இப்போ யூடியூப் இருக்குது, ஸோ நல்ல விஷயங்களை கேட்குறது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு வரும்போது நமக்கு வந்து அந்த கெட்ட குணங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் மாற ஆரம்பிக்கும். இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா எனக்கு வந்து ஏற்பட்ட ஒரு சின்ன அனுபவத்தை சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து என்னென்னா, பவா செல்லதுரையோடைய நாவல்ஸ் வந்து நிறைய வந்து நான் அந்த ஆடியோவில் வந்து இப்போ யூடியூப்பில் வருது இல்லைங்களா, பவா செல்லதுரை, அதெல்லாம் கேட்பேன். ஸோ இதை கேட்கும்போது வாழ்க்கையில் நான் வளர்ந்த ஒரு சூழல், ஒரு விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, நான் வந்து ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு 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 சரௌண்டிங்கில் தான் இருந்திருப்பேன். எனக்கு அந்த வெளி வட்டார வழக்கங்களோ வெளி வட்டார வாழ்க்கையோ எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் வாழ்ந்த சூழ்நிலை அப்படி இருக்கும்போது இவர் சொல்லுகிற ஒரு சில கதைகள் வந்து என் டோட்டல் விஷயத்தையே மாற்றுச்சுங்க. ஏன்னா அடுத்தவருடைய வாழ்க்கை, அடுத்தவருடைய விஷயம் வந்து நம்ம பரிணாமத்தை மாற்றுது, என்னுடைய குணநலனை மாற்றுச்சு. உதாரணம் சொல்லப்போனால் சில பேரை பார்க்கும்போது இவங்க கெட்டவங்க, இவங்க தப்பான தொழில் பண்ணுறாங்க அப்படிலாம் இருக்கும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து நமக்கும் வந்து சிச்சி அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லவே இல்லை. எல்லோருமே ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாற்றங்களோட ஒரு தப்பான விஷயங்களை நம்ம போய் தான் ஆகணுன்றத விஷயங்களை, அந்த பகுத்தறிகிற தன்மையெல்லாம் வந்து நமக்கு எப்படி கிடைக்குன்னா, நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல கதைகள், நல்ல விஷயங்களை ஏற்ற ஏற்ற நம்ம கெட்ட குணம் போயிடுன்றதான் உண்மை. என் பவாச்சலத்துடைய கதைகளால் நான் நிறைய மாற்றப்பட்டேன்றது தான் உண்மையான விஷயம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நிறைய எண்ணங்கள்லாம் மாற்றணும்னா நிறைய புக்ஸ் படிங்க, இல்லைன்னா நிறைய ஆடியோஸ், யூடியூப் ஆடியோஸ் வந்து கேட்டுக்கிட்டே போங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படணும்னா ஒரு தியானம், ஒரு நல்ல கதைகளையோ நல்ல விஷயங்களையோ நம்ம கேட்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நமது வாழ்க்கையை மாற்றும்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.